உயிரானாய், மெய் எழுத்துக்களாய் உடலானாய், அழியா நிலை பெற்றாய், என் உயிர் மூச்சானாய். எனது தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதிமொழி, அன்னை மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, ஐவகை நிலத்தின் செய்மொழி, ஐம்பெருங்காப்பியம் ஈத்த மொழி, யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தார எல்லாம் வாழ வைத்த எம் தாய்மொழி அன்னை தமிழ்மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்ற வரிகளுக்கு ஏற்ப உலகில் முதலில் தோன்றிய மொழி என்று புகழ் பெற்றது தமிழ் மொழி. பல மொழிகளை பேசவும் எழுதவும் தெரிந்திருந்த மகாகவி பாரதியார் நான் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறுகிறார். அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து வரும் அரிய சொல் தமிழ் என்று போற்றுகிறார் நாமக்கல் கவிஞர். இதிலிருந்து தாய்மொழியின் சிறப்பினை அறிய முடிகிறது. செம்மொழியாக ஒரு மொழியை தேர்வு செய்ய அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுதியாகவும் அதன் தோன்றல் பிற மொழிகளை சாராதிருத்தலும் வேண்டும். அவ்வகையில் இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் மொழி. எங்கிருந்தோ வந்து தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட ஜி யு போப், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கண்ட கால்டுவேல், சதுராகராதி அறிவித்த வீரமாமுனிவர் ஆகியோர் தமிழ் மணம் பரப்பினர். படிப்பவரையெல்லாம் தம் பக்கம் ஈர்க்கும் வசியம் தமிழுக்கு உண்டு. நம் உலகில் உன்னதமான மொழியில் பிறந்திருக்கிறோம் என்பது இதிலிருந்து அறிய முடிகிறது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்றும் சங்கே முழங்கு என்றும் பாவேந்த பாரதிதாசன் கூறியது போல தமிழ் மொழி என்றும் மங்காது, அதன் பெருமை என்றும் குன்றாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று வாழ்க்கை கோட்பாட்டை கோடிட்டு காட்டிய தமிழ் மொழியை வணங்குவோம். தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கபிலர் வடித்த மொழி, பாரதியார் பாரதி பாரதியார் பேசிய மொழி என் தாய்மொழி. மொழியினும் மேலான என் உயிருடன் கலந்த தாய்மொழியை வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன்.